بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. الحمد لله. அல்லாஹுடைய பேருதவியால் இன்றைய வகுப்பில் புதிய சூறாவை துவங்க இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தஆலா அவன்தான் அவனுடைய வலைக்கும் அஸ்ஸலாம் வேதத்தை படிப்பதற்கான ஆயுளை, வயதை நமக்கு கொடுத்திருக்கின்றான். எத்தனையோ மக்கள் நம்ம கூட பயணித்தவர்கள் இன்று இல்லை. இந்த வேதத்தை படிக்கக்கூடிய ஆயுள், நேரத்தை, வாய்ப்பை வழங்கியவன் அல்லாஹ். அதற்கு நாம நன்றி செலுத்த வேண்டும். இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய புதிய சூரா 35வது சூரா அத்தியாயம் சூரா ஃபாத்திர். சூரா ஃபாத்திர். ஃபாத்திர் என்பது அதற்கான அர்த்தம் படைப்பவன், படைக்கக்கூடியவன். ஃபாத்தாரா என்ற வினைச்சொல்லிலிருந்து பிறந்ததாம். ஃபாத்தார, ஃபாத்திர் அப்படின்னா படைக்கக்கூடியவன். மக்கி, இந்த அத்தியாயம் எங்கே இறக்கப்பட்டது? மக்காவில் இறக்கப்பட்டது. வசனங்கள் 45. இந்த சூறாவில் இடம்பெறக்கூடிய செய்திகள். இந்த சூரா அடியான், பொதுவாக அடியார்கள் அல்லாஹின் பக்கம் தேவை உள்ளவர்களாக இருக்கிறார்கள் என்பதை விவரிக்கக்கூடியதாக இருக்கிறது. 1 முதல் 4வது வசனம் வரைக்கும் அத்தனாஉ அலல்லாஹி தஆலா, அல்லாஹு தஆலாவை புகழுதல். வஹக்குஹு அலா இபாதிஹி, அவனுடைய அடியார்கள் மீது அல்லாஹுக்கு செலுத்த வேண்டிய கடமைகள் சொல்லப்படுகின்றன, இடம்பெறுகிறது. இந்த வசனங்களில் மேலும் அல்லாஹுடைய மகத்தான பிரம்மாண்டமான படைப்பாகிய வானவர்களை பற்றி கூறப்படுகிறது. அதன் மூலமாக வானவர்களை படைத்த படைப்பாளன் அவனுடைய மகத்துவம் அறிவிக்கப்படுகிறது. 5 முதல் 8 வரைக்கும் உண்டான வசனங்கள் அத்தஹ்தீரு மினல் இன்ஹிதா பித்துன்யா வஷ்ஷைத்தான், இந்த உலக வாழ்க்கையை கொண்டும், இந்த உலக வாழ்க்கை மேலும் ஷைத்தானை கொண்டு ஏமாற்றம் அடைவதை விட்டும் எச்சரிக்கை கொடுக்கப்படுகிறது. இந்த உலகம் மேலும் ஷைத்தான் நம்மை ஏமாற்றக்கூடியவர்கள். அல்லாஹு தஆலா அழகாக கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன யா அய்யுஹன்னாஸ் இன்ன வஅதல்லாஹி ஹக். மக்களே, நிச்சயமாக அல்லாஹுடைய வாக்குறுதி உண்மையானது. ஃபலா தகுர்ரன்னக்கும், உங்களை ஏமாற்றிவிட வேண்டாம். அல் ஹயாத்துத் துன்யா, இவ்வுலக வாழ்க்கை, இவ்வுலக வாழ்க்கையில் என்னென்ன இருக்கிறதோ மனிதன் அதன் மீது ஆசை கொள்ளும் போது அது ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. எதுவுமே நிரந்தரம் இல்லை தானே. வலா யகுர்ரன்னக்கும் பில்லாஹில் கரூர், மிகவும் ஏமாற்றக்கூடியவனாகிய ஷைத்தானும் உங்களை ஏமாற்றி விட வேண்டாம். மிகவும் ஏமாற்றக்கூடியவன் கரூர் யாருதா? ஷைத்தான். உங்களை என்ன செய்ய வேண்டாம்? ஏமாற்றி விட வேண்டாம் என்ற செய்தி, எச்சரிக்கை இந்த வசனத்தில் இடம்பெறுகின்றன. 5 முதல் 8 வரைக்கும் உண்டான வசனங்களில் இந்த உலகத்தை கொண்டும் ஷைத்தானின் மூலமாகவும் ஏமாற்றத்தை அடைந்து விடாதீர்கள் என்ற எச்சரிக்கை கொடுக்கப்படுகிறது. 9 முதல் 11வது வசனம் வரைக்கும், வசனங்கள் வரைக்கும் இவற்றில் இடம்பெறக்கூடிய செய்திகள் அல்லாஹுடைய ஆற்றலின் வெளிப்பாடுகள் சொல்லப்படுகிறது. அல்லாஹுடைய ஆற்றலின் வெளிப்பாடுகள். மேலும் வல் இஸ்ஸத்து லில்லாஹி வஹ்தா, கண்ணியம் அல்லாஹுக்கு மட்டுமே சொந்தமானது. கண்ணியம் யாருக்கு சொந்தமானது? அல்லாஹுக்கு மட்டுமே, அல்லாஹுக்கு மட்டுமே சொந்தமானது. அல்லாஹ் கூறுகிறான், மன்கான யுரீதுல் இஸ்ஸா, யார் கண்ணியத்தை நாடுகிறாரோ, எதிர்பார்க்கிறாரோ, கண்ணியத்தை நாடக்கூடியவராக இருக்கிறாரோ, ஃபலில்லாஹில் இஸ்ஸத்து ஜமீஆ, அனைத்து கண்ணியமும் யாருக்கு சொந்தமானது? அல்லாஹ்விற்கே சொந்தமானது. கண்ணியம் யாருக்கு சொந்தமானது? அல்லாஹ்விற்கு சொந்தமானது. இப்ப அல்லாஹ்விடத்துல எது ஏற்புடைய வணக்கமாக இருக்குமோ அதன் மூலமாக அடியான் அல்லாஹ்விடத்துல என்ன செய்கிறான்? கண்ணியத்தை பெறுகிறான். அதான் நிலையான கண்ணியம். இப்ப இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற கண்ணியங்கள் அனைத்துமே என்னது? தற்காலிக, நிலையற்றது. அனைத்து கண்ணியமும் அல்லாஹ்வுக்கே உரியது. யார் அல்லாஹ்விடத்திலே கண்ணியத்தை பெறக்கூடியவராக இருக்கிறாரோ அவர் மிக சிறந்தவராக இருக்கிறார். 12 முதல் 14வது வசனங்கள் வரைக்கும் இவற்றில் இடம்பெறக்கூடிய செய்திகள் நிஅமுல்லாஹி தஆலா அலல் பஷர், மனிதன் மீது அல்லாஹ் செய்திருக்கக்கூடிய அருள் கொடைகள் சொல்லப்படுகின்றன. என்னென்ன அருள் கொடைகளை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றார். மேலும் ஃபில் கவுன், இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அல்லாஹுடைய அத்தாட்சிகள் சொல்லப்படுகின்றன. அல்லாஹுடைய அத்தாட்சிகள் நிறைய விஷயங்கள் நம்ம ஒரு சூரா படிக்கும்போது அறிவியல் சார்ந்த விஷயங்கள், வாழ்வியல், எச்சரிக்கை, எப்படி நம்ம இருக்க வேண்டும், எதை பார்த்து நாம ஏமாந்து விடக்கூடாது, பெரும்பாலும் வாழ்க்கை சார்ந்த வழிகாட்டுதல்கள் நிறைந்திருப்பதை நாம பார்க்கிறோம். 15வது வசனம் முதல் 17வது வசனங்கள் வரைக்கும் இதில் இடம்பெறக்கூடிய செய்தி அத்தத்கீரு லில் ஹல்க், படைப்புகளுக்கான நினைவூட்டல். பி ஃபக்ரிஹிம் அல் முத்லக் லில்லா, பொதுவாக நம்முடைய தேவை, நாம் அல்லாஹின் பக்கம் தேவை உள்ளவர்களாக இருக்கின்றோம். அல்லாஹ் இவ்வாறு கூறுகிறான். அல்லாஹ் இவ்வாறு கூறுகிறான். யா ஐயுஹன்னாஸ், மக்களே, ஜனங்களே, அன்துமுல் ஃபுகரா, நீங்கள் தான் ஏழைகள். இலல்லாஹ், அல்லாஹின் பக்கமாக தேவை உள்ள ஏழைகளாக இருக்கிறீர்கள். இப்ப நாமெல்லாம் யாரின் பக்கம் தேவை உள்ள ஏழைகளாக இருக்கின்றோம்? அல்லாஹின் பக்கம் தேவை உள்ள ஏழைகளாக இருக்கின்றோம். வல்லாஹு ஹுவல் கனி, அவன்தான் செல்வந்தன், அல் ஹமீத், புகழுக்குரியவன். எனவே இந்த உலகத்துல குறைவான செல்வம் கொடுத்தவர் பெருமை அடிப்பதற்கு எந்த ஒரு அதிக அதற்கான ஒரு சந்தர்ப்பமோ உரிமையோ கிடையாது. அதனால தான் இந்த சூறாவினுடைய துவக்கத்தில் அல்லாஹு தாலா அவனை புகழ்ந்து ஆரம்பிக்கின்றான். எல்லா தருணத்திலும் நாம் யாரின் பக்கம் தேவையுள்ளவர்களாக இருக்கின்றோம்? அல்லாஹின் பக்கம். அழகான ஒரு வசனம், மனப்பாடம் செய்து கொள்ளணும். இந்த வசனத்தை நம்ம மனப்பாடம் செய்யும் போது பெருமை குறை. யா அய்யுஹன்னாஸ், மக்களே, அன்துமுல் ஃபுகரா இலல்லாஹ், நீங்கள் தான் அல்லாஹின் பக்கம் தேவை உள்ள ஏழைகள். ஃபக்கீருக்கு பன்மை ஃபுகரா. ஃபக்கீர் நம்ம சொல்றோம் இல்லையா, பக்கீர்சான்னு சொல்லுவோம். பக்கீர்சா பக்கீர்சா வந்து இருக்காங்க காசு போடுங்கன்னு சொல்லுவோம். அப்படின்னா என்னன்னா ஏழை வந்திருக்கிறாங்க காசு போடுன்னு சொல்லுவோம். அது பக்கீர் இல்ல, ஃபக்கீர். அதனுடைய பன்மை தான் ஃபுகரா, ஏழைகள். 18வது வசனம் முதல் 18வது வசனம் முதல் 22வது வசனம் வரைக்கும் அதமு தசாவி பைனல் ஹக்கி வல் பாத்தில், உண்மைக்கும் அசத்தியத்துக்கும் இடையில் எந்த ஒரு சமநிலை கிடையாது, சமமாக ஆகாது. உண்மையும் அசத்தியமும் சமமாக ஆகுமா? இதில் அல்லாஹால நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்தி காட்டுகிறான். இருளும் பகலும் சமமாகுமா? குருடரும் பார்வை உள்ளவரும் சமமாகுவாரா? அதே போல ஹக்கும் பாத்திலும் சமமாக ஆகாது என்று அல்லாஹு தாலா பல உதாரணங்களை கூறி விளக்கி காட்டுகிறான். 23வது வசனம் முதல் 26வது வசனங்கள் வரைக்கும் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி மேலும் அவர்களை இறை நிராகரிப்பாளர்கள் எவ்வாறு பொய்ப்பிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், இறை தூதர்களை பொய்ப்பிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்ற செய்திகளை அல்லாஹு தாலா இந்த வசனங்களில் குறிப்பிடுகிறான். 27வது வசனம் முதல் 28வது வசனம் வரைக்கும் அல்லாஹு தஆலா
சார், இந்த ஏழைங்கிறது
ஆமா ஷேகுனா
இன்னொரு இது இருக்குல்ல, பௌலர், மிஸ்கின், அது ரெண்டுக்கும் வித்தியாசம்.
ஃபக்கீர் மிஸ்கீன் ஏறத்தாழ அர்த்தத்துல நெருக்கமான அர்த்தம் கொண்ட வார்த்தைகள் தான். மிஸ்கின் சொன்னா வறியவர் என்ற அர்த்தத்தை சொல்றாங்க. தமிழ்ல மொழியாக்கம் செய்யும் போது வறியவர் என்ற அர்த்தத்தை கொடுக்குறாங்க. ஃபக்கீர்னு சொன்னா ஏழை என்ற அர்த்தத்தை கொடுக்குறாங்க. ரெண்டுக்கும் வந்து ஏறத்தாழ நெருக்கமான அர்த்தம் தான், கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கலாம். அது மொழி ரீதியாக நம்ம ஆழ்ந்து பார்க்கும்போது அது தெரிந்து கொள்ளலாம். ரெண்டு பேருமே ஃபக்கீரும் மிஸ்கீனும் ஜக்காத்தை பெறுவதற்கு தகுதியானவர்கள். ஃபக்கீர்னு சொன்னா அவர் சம்பாதிப்பாரு, அவருடைய சம்பாத்தியம் வந்து தேவையை பூர்த்தி செய்யக்கூடியதாக இருக்காது. அதனால தான் அறிஞர்கள் சொல்வாங்க, ஒருத்தர் வந்து சம்பளம் வாங்குவாங்க, வீடு இருக்கும், எல்லாம் இருக்கும், ஆனா அவருடைய முழு தேவையும் பூர்த்தி செய்வதற்கான வருமானம் இருக்காது. முழு தேவையும் பூர்த்தி செய்வதற்கான வருமானம் இருக்காது. இவர் யாரு? ஃபக்கீர், ஏழை தான். இவரு ஏழை, தேவை உள்ளவர். மிஸ்கின்னு சொன்னா இன்னும் வறியவர், அவருக்கு ரொம்ப தேவை இருக்கும், வறிய ரொம்ப தேவை இருக்கும், சாப்பாடு கூட வழி இருக்காது, சாப்பாடு கூட ரொம்ப கஷ்டப்படக்கூடிய சூழல் இருக்கும். ஆனா ஃபக்கீர்ட்ட என்ன இருக்கும்? சாப்பாடு இருக்கும், ஆனா கஞ்சி குடிச்சிட்டு இருப்பார். தேவை இருக்கும், ஆனா அந்த தொட்டுக்கறி வாங்குறதுக்கு, அதுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கான மீன் வாங்குறதுக்கான பணம் இருக்காது. ஆனா செல்வந்தட்டை பார்த்தா வகை வகையான மீன் இருக்கும், முள் இல்லாத மீன் சாப்பிடக்கூடிய செல்வத்தை அல்லாஹ் கொடுத்திருப்பான். இவர் செல்வந்தர். ஃபக்கீர் வந்து அவர்கிட்ட போதுமான செல்வம் இருக்காது, அதுல குறைவு இருக்கும். மிஸ்கின்னு சொன்னா ரொம்ப வறியவர், உணவுக்கே ஒரு உணவு தான் அவருக்கு கிடைக்குது, அடுத்த உணவு அவருக்கு கிடைக்காத பஞ்சமான நிலை, வறிய நிலை இருக்குது. அல்லாஹ் ஆலம். இது அறிஞர்கள் தரக்கூடிய விளக்கங்களிலிருந்து பெறப்படக்கூடிய செய்திகளா. ஆனா ரெண்டு பேருமே ஜக்காத்தை பெற தகுதியானவங்க. ஃபக்கீர், அதே போல காரிமீன், சூரா தௌபாவில் அல்லாஹ் சொல்லும் போது வல் காரிமீன், கடன் பட்டவங்க. ஆனா செல்வந்தரா, அவர்கிட்ட செல்வம் இருக்கும், ஆனா கடனாளியா இருக்கிறாரு. கொஞ்சம் அந்த கடனை கழித்து விட்டால் அவருடைய இன்னும் கொஞ்சம் நல்ல நிலைக்கு வருவாரு. அந்த மாதிரியானவங்களுக்கும் நம்ம ஜக்காத் என்ன செய்யலாம், கொடுக்கலாம். உறவில இருப்பாரு, கடன் பட்டனால ரொம்ப கஷ்டமான நிலை அவருக்கு இருக்கும். ஆனா சம்பாத்தியம் அவருக்கு ஓரளவு போதுமா இருக்கு, ஆனா கடன் இருக்கனால கொஞ்சம் நெருக்கடியில இருக்கிறாரு. அப்ப அந்த மாதிரி கடனாளி.
அதனாலதான் ஏழைகளுக்கு ஜக்காத்து கொடுக்கும் விஷயத்துல நம்ம மக்கள் கொள்ளக்கூடிய தவறான நிலைகளை அறிஞர்கள் அவ்வப்போது என்ன செய்வாங்க, சுட்டி காட்டுவாங்க. சில பேர் என்ன செய்வாங்கன்னா, பணம் இருக்குது, அவங்க நல்லா சாப்பிடத்தான் செய்யறாங்க, ஆனா வந்து கொஞ்சம் தேவைகள் அவங்களுக்கு இருக்கும், ஏன் நீங்க இந்த மாதிரியான மக்களுக்கு நீங்க போய் ஜக்காத் பணத்தை கொடுக்குறீங்கன்னு சில பேர் தடுப்பாங்க. அது தவறு. ஏன்னா அவர் ஃபுல்ஃபில்லாக இல்லை தானே, அவங்களுக்கு கொஞ்சம் தேவைகள் இருக்குது தானே என்பதையெல்லாம் அறிஞர்கள் அதை ஃபக்கீர் என்ற இடத்துல விளக்கி சொல்லும்போது இந்த மாதிரியான விளக்கங்களை எல்லாம் கொடுப்பார்கள். அல்லாஹ் அலம். அடுத்து 27 முதல் 28வது வசனங்கள் வரைக்கும் இவற்றில் இடம்பெறக்கூடிய செய்தி தனவ்வுல் ஹல்க், அல்லாஹுடைய பல வகையான படைப்புகள். அல்லாஹு தாலா அவன் படைத்திருக்கக்கூடிய படைப்பில் பல வகைகளை ஏற்படுத்தியிருக்கிறான். பழங்களாக இருக்கலாம், மண்ணாக இருக்கலாம், மலைகளாக இருக்கலாம். எல்லாவற்றிலும் அல்லாஹு தாலா பல வகைகளை என்ன செய்திருக்கின்றான், பல வகைகளை ஏற்படுத்தியிருக்கிறான், பல வகைகளாக படைத்திருக்கின்றான். மின தலாலாத்தி அலா உஜூதில் ஹாலிக், இவை அனைத்தும் படைப்பாளன் இருக்கின்றான் என்பதை அறிவிக்கக்கூடியவைகளாக இருக்கின்றன. இவைகள் அனைத்தும் எதை அறிவிக்கிறது? இப்படி பல வகையாக படைத்திருக்கக்கூடிய நிலை, இவையெல்லாம் தானாக உருவாகாது, மாறாக இவற்றையெல்லாம் பல வகையாக படைத்த படைப்பாளன் இருக்கின்றான் என்பதை அறிவிக்கக்கூடியவைகளாக இருக்கின்றன. இவற்றை உணர்த்தக்கூடிய வசனங்களாக 27 முதல் 28 வரைக்கும் உண்டான வசனங்கள் இருக்கிறது. 29 முதல் 35 வரைக்கும் கஷ்டப்பட்டு ஓதுறதுக்காக எழுந்து வரக்கூடிய ஓதக்கூடிய மக்களுக்கான நற்செய்தி இங்கே இடம்பெறுகிறது. சந்தோஷப்படுங்க. அடிச்சு அல்ஹம்துலில்லாஹ். என்ன அப்படின்னு சொன்னா, ஃபதுலு திலாவத்தில் குர்ஆன், குர்ஆனை ஓதுறதனுடைய சிறப்பு இடம்பெறுகிறது. அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க, வேற யாரும் கிடைக்காது. வ ஃபௌசுல் ஆமிலீன பிஹ், அந்த குர்ஆனை செயல்படுத்தக்கூடியவர்களுக்கு வெற்றி கிடைப்பது இங்கு சொல்லப்படுகிறது. 29 பாருங்களேன், ரொம்ப அற்புதமான ஒரு வசனம் அது. 29 நம்ம சந்தோஷப்படணும். அல்ஹம்துலில்லாஹ். 29 பாருங்க. இன்னல்லதீன யத்லூன கிதாபல்லாஹ், அல்லாஹுடைய வேதத்தை ஓதக்கூடியவர்கள். நினைச்சு பாருங்க. வ அகாமுஸ் ஸலாஹ், தொழுகையை நிலை நாட்டக்கூடியவர்கள், நிலை நிறுத்தக்கூடியவர்கள். இங்க வந்து எப்படி அர்த்தம் செய்யணும்? அகாமு ஸலாவுக்கு தொழுகை நிலை நிறுத்தக்கூடியவர்கள். வ அன்ஃபகு மிம்மா ரஸக்னாஹும், அவர்களுக்கு நாம் வழங்கியவற்றிலிருந்து செலவு செய்யக்கூடியவர்கள். எப்படி செலவு செய்வார்கள்? சிறன், ரகசியமாக செலவு செய்யறது, யாருக்குமே தெரியாம, ஏழைகளுக்கு, உறவினர்களுக்கு, பொது பணிகளுக்கு, அல்லாஹுடைய பாதைகளுக்கு தெரியாம செலவு செய்யறது, தெரியாம கொடுக்கிறது. அலானியத்தன், தெரிஞ்சு கொடுக்கிறது, வெளிப்படையாக. அப்படி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் அப்படித்தான் இருக்கும். வெளிப்படையாக உதவி செய்யக்கூடிய சூழல் இருக்கும். ஆனா கொடுக்கக்கூடிய எண்ணம் யாருக்காக இருக்கும்? அல்லாஹுக்காக இருக்கும். யர்ஜூன திஜாரத்தன் லன் தபூர், நஷ்டமாகாத வியாபாரத்தை அவர்கள் நாடுகிறார்கள். அப்ப இந்த நேரத்துல விளையாடுறாங்க, இல்ல தூங்குறாங்க அப்படின்னு சொன்னா இந்த வியாபாரத்தை என்ன செஞ்சிடறாங்க? இந்த அதை இழந்துடுறாங்க, தான் இழப்பு ஏற்படுது. அதனால இந்த மாதிரியான வகுப்புகளை மிஸ் பண்ணக்கூடாது. ஓதணும், வகுப்புகளை அட்டன் பண்ணணும். அதை செயல்படுத்தும் போது அவர்கள் என்றுமே நஷ்டமடையாத லாபம் தரும் ஒரு வர்த்தகத்தை, திஜாராண்டா வர்த்தகம், வியாபார பிசினஸ். அப்போ ஒரு பிசினஸ் ஒரு லாபம் கிடைக்கும் சொன்னா காலையில இருந்து வண்டி எடுத்து போய் எத்தனை பேரை போய் பார்க்குறோம், 1000 தினார் 500 தினார் கிடைக்கும் சொன்னா அன்னைக்கு 8 ஹவர் போய் நம்ம ஒர்க் பண்றோம். நஷ்டமே, அதுல நஷ்டம் இருக்குது. போவோம், போய் சந்திப்போம், என்ன கிடைக்காம போயிடும்? பிசினஸ் கிடைக்காம போயிடும். ஆனா இந்த பிசினஸ்ல என்னதான் இருக்குது? 6:30ல இருந்து ஒரு 9:15 வரை உட்கார்ந்து இருக்கோம்னா அது ஃபுல்லு முழுவதும் என்னது? லாபம் தான். அதுல அந்த லாபத்தை நம்ம ஒரு ஹாஃப் அன் அவர் குறைச்சிட்டோம்னா அந்த லாபம் குறைஞ்சிருது. என்னது 1 hour குறைச்சிட்டோம்னா அந்த லாபம் குறைஞ்சு, வகுப்பை குறைச்சிட்டோம்னு சொன்னா அந்த லாபம் இன்னும் குறைஞ்சு போயிடுது. என்னதான் திஜாரத்தலன் தபூர், புரியுதுங்களா? தான் ரொம்ப மிக முக்கியமானது. சந்தோஷம், நமக்கான நற்செய்தி இது. இது மட்டும் இல்ல, அல்லாஹ் அடுத்து சொல்லுகிறான், லியுவஃபியஹும் உஜூரஹும், இதற்கான கூலி எங்கதான் பார்க்க முடியும்? மறு உஜூரஹும், அவர்களுக்கான கூலியை அல்லாஹ் அவர்களுக்கு பரிபூர்ணமாக கொடுப்பான். வயுஸீதஹும் மின் ஃபத்லிஹி, அவனுடைய கிருபையிலிருந்து அவர்களுக்கு அதிகமாக கொடுப்பான். இன்னஹு கஃபூர், நிச்சயமாக அல்லாஹ் மன்னிப்பாளன், ஷக்கூர், நன்றி பாராட்டுபவன். அவனுடைய வேதத்தை கண்ணியப்படுத்தின்னு வர்றோம், ரைட்டா? எதுக்கு வந்திருக்கிறோம் இங்க, எதுக்கு தாங்கெல்லாம் வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா எதுக்கு வந்திருக்கிறீங்க? அல்லாஹ்வுடைய வேதத்தை கண்ணியப்படுத்த, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கண்ணியப்படுத்த, அல்லாஹ்வுடைய கலாம ஓதுறதுக்காக. வேற என்ன இதா இருக்குது? இங்க வந்தா லாபம் உங்களுக்கு 1000 தினாலும் கிடையாது, 100 தினாலும் கிடையாது, ஒரு தினார் கூட தர மாட்டான், உங்ககிட்ட இருந்தா வாங்குவோம். ஒரு சாயா கிடைக்குது, அல்ஹம்துலில்லாஹ். அழகா ஓதுறதுக்காக அதுக்கு நன்மை உண்டு. ஆகையால இதற்கான கூலி நிச்சயமாக எங்கே உண்டு? ஆஹிராவில் உண்டு. சுப்ஹானல்லாஹ். அது இங்க இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. அதனால குர்ஆன் வகுப்புக்கு வரும்போது உற்சாகத்துடன் வர வேண்டும். ஒரு உற்சாகம்.
அல்லாஹ்விடத்துல நன்மை உண்டு என்பதை எதிர்பார்த்து வர வேண்டும். அடுத்து 36 முதல் 38 வரைக்கும் நரகத்தில் இறை நிராகரிப்பாளர்களின் நிலை. அங்கு சென்று விட்ட இறை நிராகரிப்பாளர்கள் மீண்டும் உலகத்துக்கு நாங்க போய் நல்லறங்கள் செய்ய வேண்டும் என்று என்ன செய்வாங்க, அவங்க தேடுவாங்க. ஆனா அது அவங்களுக்கு என்ன செய்யப்படாது, வாய்ப்பளிக்கப்படாது. 36வது வசனம். அதெல்லாம் நம்ம தெரிந்து கொள்ளணும். ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம படிக்கிறோம். 36வது வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, இதெல்லாம் அதுக்கு முன்னால வரக்கூடிய வசனங்கள்லாம் சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய குர்ஆனை ஓதி தொழுகை நிலைநாட்டி கஷ்டப்பட்டு தூங்காம வருகை தந்து தொழுகைக்காக எழுந்து சென்று பாவம் செய்ய மனது தூண்ட பாவம் செய்யாம தவிர்ந்து கொள்ளக்கூடிய மக்களுக்கு கிடைக்கக்கூடிய அப்படியே கூலிகளை எல்லாம் அப்படியே அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். சொர்க்கத்துல அவங்க நுழைவாங்க, அவர்களுக்கு அசாவிர் கடகங்கள்லாம் அணிவிக்கப்படும். இங்கதான் வந்து கை காப்பு போடக்கூடாது, அங்கே கடகங்கள் அணிவிக்கப்படும், கடகங்கள் அணிவிக்கப்படும். ஜஹப் தங்கத்தாலான, லுஅ்லு முத்துக்களாலான, லுஅ்லுனா முத்துக்களாலான தங்க கடகங்கள் அணிவிக்கப்படும். லிபாசும் ஃபீஹா ஹரீர், இங்க ஆண்களுக்கு பட்டு வந்து ஹராம், அங்க வந்து என்னது ஹலாலாக கொடுக்கப்படும் என்று அல்லாஹ் சொல்லி வந்து இதற்கு பிறகு அல்லாஹு தாலா நரகவாசிகளை பற்றி கூறி காட்டுகிறார். வல்லதீன கஃபரு லஹும் நாரு ஜஹன்னம், இறை நிராகரிப்பாளர்களுக்கு ஜஹன்னத்தினுடைய நரகத்தினுடைய நெருப்பு தான் உண்டு. லா யுக்தா அலைஹிம், அவர்களுக்கு முடிக்கப்படாது, அது மௌத்தாக வருவதோ மற்ற எதுவுமே அங்கே கிடையாது. வலா யமூத்து, அவர்கள் மரணிப்பதற்கான முடிவு அங்கு கொடுக்கப்படாது. வலா யுகஃஃபஃப அன்ஹும் மின் அதாபிஹா, அதனுடைய தண்டனையிலிருந்து அவர்களுக்கு குறைக்கப்படாது. கதாலிக நஜ்ஸி குல்ல கஃபூர், இவ்வாறு தான் நிராகரிப்போர் ஒவ்வொருவருக்கும் நாம் கூலி கொடுப்போம். வஹும் யஸ்தரிஹூன ஃபீஹா, அதில் அவர்கள் கத்துவார்கள். ரப்பனா, எங்கள் இறைவா, அஹ்ரிஜ்னா, நரகத்திலிருந்து எங்களை வெளியாக்கு. நஅமல் சாலிஹன் கைரல்லதி குன்னா நஅமல், உலகத்துல நாங்க வாழும்போது கெட்ட கெட்ட செயல்களை அல்லது உன்னை நிராகரிக்கக்கூடிய செயல்களை செய்து கொண்டு வந்தோமா இல்லையா, அந்த செயலை விட்டுட்டு வேறு நல்ல செயல்களை நாங்கள் செய்வோம். அப்போது சொல்லப்படும், அல்லாஹு தஆலா கூறுவான், அவலம் நுஅம்மிருக்கும் மா யததக்கரு ஃபீஹி மன் ததக்கர், படிப்பினை பெறக்கூடியவர் படிப்பினை பெறுவதற்கான வயதை அவகாசத்தை உங்களுக்கு நாம் கொடுக்கவில்லையா? வயதை கொடுக்கவில்லையா? வயது அல்லாஹ் கொடுத்திருக்கானா இல்லையா? எப்ப ஒரு இளைஞன் அவன் வாலிபனாக வர, ஒரு சிறுவன் வாலிபனாக வரும்போது நிறைய விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய அறிவை கொடுக்கின்றான். அதன் பிறகு வெளியில நடக்கக்கூடிய விஷயங்களை பார்க்கும்போது படிப்பினை பெறக்கூடிய, திருந்தக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். இவ்வளவு நிலைகளுக்கு பிறகு திருந்தாத மனிதன் மறுமையில் இந்த காரணங்களை கூறி நான் போய் மீண்டும் போய் நான் திருந்தி நல்லவனாக வாழுவேன் என்ற கோரிக்கை என்ன செய்யப்படாது, ஏற்றுக்கொள்ளப்படாது. மிக முக்கியமான ஒரு விஷயம் இது. நமக்கான ஒரு பாடமாக படிப்பினையாக இருக்குது. நாம இனி வரக்கூடிய காலங்களை நாம என்ன செய்யணும், பயனுள்ளதாக ஆக்கி கொள்ள வேண்டும். அடுத்து கடைசியாக இந்த வசனங்களில் மூமின்களுடைய பண்புகள், அது லாபம் தரக்கூடிய வியாபாரமாகும். நல்ல பண்பு, பொறுமையாக போறது, மன்னித்தல், தொழுகை நிலைநிறுத்துதல், ஜக்காத்தை வழங்குதல், இது மாதிரியான மூமின்களுடைய பண்புகள் அனைத்துமே என்னது, லாபம் தரக்கூடிய, நஷ்டமே கிடையாது. வசிஃபாத்துல் குஃப்ர், நிராகரிப்பினுடைய பண்புகள், நிராகரிப்பினுடைய பண்புகள், தீய குணங்கள் என்னென்ன இருக்கின்றதோ அவைகள் அனைத்தும் திஜாரத்துன் ஹசாரத்துன், நஷ்டத்தை தரக்கூடிய வியாபாரம் என்ற விஷயங்கள் இந்த வசனங்கள்ல சொல்லப்படுகிறது. 39 முதல் 45 வரைக்கும் இதில் இடம்பெறக்கூடிய செய்திகள், காபிர்கள் அவர்கள் அலட்சியப்படுத்திய பிறகு அவர்களுக்கான தண்டனை ஏற்படுகிறது. இது அல்லாஹுடைய சுன்னாவில் உள்ளதாகும், அல்லாஹுடைய சுன்னா வழிமுறைகளில் உள்ளதாகும். காபிர்கள், நிராகரிப்பவர்கள், நன்றி கெட்டவர்கள் அல்லாஹுடைய நியமத்துகளுக்கு நன்றி செலுத்தாமல் அலட்சிய போக்கை பின்பற்றும் போது, அலட்சிய போக்குகளை ஏற்படுத்தி கொள்ளும் போது, மார்க்கத்தை அலட்சியப்படுத்தக்கூடிய நிலைகளை ஏற்படுத்தும் போது அழிக்கக்கூடிய நிலையை அல்லாஹு தாலா ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். அதே போல அல் இனாத், பிடிவாதம் இருக்கு பார்த்தீங்களா, அது மானிஉன் மினல் ஹிதாயத்தி இலல் ஹக், ஹக் உண்மையின் பக்கம் செல்லக்கூடிய வழியை தடுக்கக்கூடியதாகும். பிடிவாதம் உண்மை வந்த பிறகும் உண்மையின் பக்கமாக செல்வதை விட்டும் தடுக்கக்கூடிய ஒரு செயலாகும். அல்லாஹ் பாதுகாப்பான. அதே போல அத்தஹதீரு மின் குரூரி ஷைத்தான், ஷைத்தானுடைய ஏமாற்றத்திலிருந்து எச்சரிக்கை கொடுக்கப்படுகிறது. அதே போல வத்தத்கீரு பிஅதாவத்திஹி லில் இன்சான், ஷைத்தான் மனிதனுக்கு விரோதியாக இருப்பான் என்ற நினைவூட்டல் இந்த வசனங்கள்ல சொல்லப்படுகிறது. சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் இந்த அத்தியாயத்தில் இடம்பெறக்கூடிய செய்திகள் அல்லாஹு தாலா அவன்தான் புகழுக்கு தகுதி உள்ளவன் என்பதை அறிவிக்கக்கூடிய வசனங்கள் இடம்பெறுகின்றன. அவன் முன் உதாரணமின்றி படைப்புகளை என்ன செய்திருக்கின்றான்? படைத்திருக்கின்றான். முன் உதாரணம் இல்லாமல் படைப்புகளை என்ன செய்திருக்கின்றான்? படைத்திருக்கின்றான். இந்த படைப்புகள் அனைத்தும் அவன்தான் புகழ்வதற்கு தகுதியானவன் என்பதை என்ன செய்கிறது? அறிவிக்கின்றது. அதே போல அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையான இறை தூதர் என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய ஆதாரங்கள் இடம்பெறுகின்றன. இந்த வசனங்களை படிக்கும்போது ஒரு இறை தூதரை தவிர வேறு யாரும் என்ன செய்ய முடியாது, இந்த வசனங்களை மக்களுக்கு சொல்ல முடியாது. அதே போல மறுமையில் உயிர் கொடுத்து எழுப்பப்படுதல், மறுமையினுடைய வீட்டை பற்றியான நினைவூட்டல், அதெல்லாம் உண்மை என்ற செய்திகள் இந்த சூறாவில் இடம்பெறுகின்றன. அல்லாஹு தஆலா இருக்கக்கூடிய நிஅமத்துகளையும் உதவி செய்யக்கூடிய அருள் கொடைகளையும் கொண்டு மக்களுக்கு என்ன செய்திருக்கின்றான்? உபகாரம் செய்திருக்கின்றான் என்ற நினைவூட்டல் இந்த அத்தியாயத்தில் இடம்பெறுகின்றது. அதே போல முந்திய இறை தூதர்களை பொய்ப்பித்த சமூக மக்களுக்கு ஏற்பட்ட நிகழ்வுகளை கூறி எச்சரிக்கை கொடுக்கப்படுகின்றது. அதே போல குர்ஆனுடைய சிறப்பும் அதை ஓதக்கூடியவர்களின் சிறப்பு, குர்ஆனை ஓதுவதற்கான மேன்மை சிறப்பு இந்த சூறாவில் இடம்பெறுகின்றது. வதுஹூலுல் ஜன்னத்தி மின் அஹ்லில் ஈமான், ஈமான் உள்ளவர்கள் சொர்க்கத்தில் நுழைவதும், நிராகரிப்பு செய்யக்கூடியவர்கள் அழிச்சாட்டியம், ஆணவம், மக்களுக்கு இன்னல் கொடுக்கக்கூடியவர்கள் நரகத்தில் நிரந்தரமாக இருக்கக்கூடிய செய்திகள் எல்லாம் இந்த சூறாவில் இடம்பெறுகின்றன. பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.